ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்தது நடக்கவில்லையே, அதை மீறி ஏதேதோ நடக்கிறதே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று பலவித குழப்பங்களில் என்னை நீ நினைப்பது கூட இல்லை. என்னை மறந்து விட்டாய் அல்லவா? என் ஆலயத்திற்கு வருவதற்கு கூட நேரம் இல்லாமல் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாய். உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று நான் புரிய வைக்கின்றேன் செல்லமே. கேட்டு தெளிவாக நடந்து கொள்ள தயாராக இரு. தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் ஒவ்வொரு நாளையும் தொடங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்க்காத விஷயம் உனக்கு நடக்கும்போது உன் முகமே சுருங்கி போய்விடுகிறது. ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தாலோ சின்ன சறுக்கல் வந்தாலும் உடனே மனம் உடைந்து கீழே விழுந்து விடுகிறாய். என் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது எதற்காக உனக்கு இந்த கலக்கம்? விதியோ அல்லது கிரக நிலையோ அல்லது இயற்கையோ, மனிதர்களால் கூட நீ கஷ்டப்பட நேரலாம். ஆனால் அது உன்னை நெருங்கி வந்து உன்னை ஒரு குலைக்க செய்யாமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன், உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறேன் அல்லவா? ஆனால் அதை நீ மறந்துவிட்டு, நான் உனக்கு இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு தயக்கமும் கவலையும் அடைகிறாய். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கு தான் இல்லை. உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை ஆயுள் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்வதை விட அதை எதிர்த்து போராடினால் பாதியிலே வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு நீயும் இன்பமாக வாழலாம் அல்லவா? வாழலாம், போராடலாம் என்று நினைத்து நீ யோசிக்க ஆரம்பி. உன் பிரச்சனைகளின் சக்தி உன் சக்தியை விட பலமானது கிடையாது. உன் சக்தியால் நிச்சயமாக அதை வீழ்த்த முடியும் என்று நம்பு.
உனக்கு துணையாக இருந்து நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் உன் அப்பா நல்லதையே செய்வேன். உன் வாழ்க்கை பிரச்சனைகளையும் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களையும் சமாளிக்கின்ற வழியை நான் நிச்சயமாக உனக்கு காட்டுகிறேன். எத்தனை முறை தோற்றாலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று மீண்டும் மீண்டும் நம்பு. ஒரு நாள் உன் முயற்சிக்கான வெற்றியை நானே உனக்கு கொடுத்து உன் தேவைகளையும் நிறைவேற்றுவேன். நான் உன் கூட தான் இருக்கிறேன் என்ற தைரியத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நேர்கொள். நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. உன்னை தேடி உன் அம்மா வந்துள்ளேன். என்றாவது நான் சொல்வதை முழுமையாக கேள் குழந்தையே. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன்பு தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்று கேள்விகளுக்கு பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை தரிசிக்கவும் என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடையை போல இருக்க வேண்டும். எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனெனில் எண்ணங்கள் தான் வார்த்தையாகின்றன, வார்த்தைகள் தான் செயல்களின் முடிவுரையாகின்றன, செயல்கள்தான் நடத்தை முறையாகின்றன. பின் அவையே வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. குழந்தையே, புரியவில்லையா? எத்தனையோ கஷ்டங்களை காலம் கடந்து வந்துவிட்டேன் அம்மா. இனியும் என்னால் இதையெல்லாம் தாங்க முடியாது என்றுதானே நினைக்கிறாய்? எனக்கு எப்பொழுதுதான் நல்லது நடக்கும் என்ற உன் தவிப்பு எனக்கு புரிகிறது தங்கமே. எல்லாம் தெரிந்துதான் உன்னை தேடி உன் அம்மா வந்திருக்கிறேன். இதை கேட்ட 2 நாட்களே உள்ளது தங்கமே. நல்ல விஷயம் நடக்க போகிறது. பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த ஒரு நல்ல விஷயத்தை உன் அன்னையான நான் செய்து தரலாம் என்று ஓடி வந்துவிட்டேன்.
என் மீது முழு அன்பையும் பக்தியையும் செலுத்தும் உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடக்க செய்து உன்னை ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யவே உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இனி நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. உனக்கான தேடல்கள் உன்னை தேடி வரும். என் அன்பு பிள்ளை நீ விடும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் முத்துகளாகும். அதனை வீணாக்காதே செல்லமே. விலை மதிப்பற்றது உன் கண்ணீர் துளிகள். எதுவாயினும் அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அழுது புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. உன் அம்மாவை எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. என் தங்க பிள்ளையே, எல்லாம் மாறும். நான் மாற்றி அமைக்கவே உன்னிடம் வந்து இருக்கிறேன். உன் அம்மாவை ஏற்றுக்கொள் மகளே. இதுவரை நீ சந்தித்த நிகழ்வுகளும் இனி நீ சந்திக்க போகும் நிகழ்வுகளும் வேறு. இதுவரை நீ என்ன நினைத்தாலும் நடக்காமல் போனது. நீ என்ன கேட்டாலும் நடக்காமல் போனது. தோல்விகளையும் வலிகளையுமே இதுவரை நீ சந்தித்து வந்தாய். சந்தோஷம் என்பது வார்த்தையில் மட்டும்தான் இதுவரை உன் வாழ்வில் இருந்தது. அப்படியே வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து விடுமோ என்று அச்சமும் பயமும் உன் மனதில் எழுந்துள்ளது. என் கண்மணியே, எதுவும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டு வராது. உன் நிலை மாறத்தான் போகிறது. உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகிறது. ஆம் கண்மணி, இனி நீ புதிய கோணத்தில் வாழப்போகிறாய். இது நாள் வரையில் நீ கண்ட தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் வலிகளையும் ரணங்களையும் சற்றே மறந்துவிடு. உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். உன் வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியாலுமே கூட மூழ்கியே இருப்பதால்தான் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகின்றது. எப்பொழுதும் விழுந்து கொண்டே இருக்கின்றோமே என்று அருவிகளோ காலையில் பூத்தும் மாலையில் வாடி விடுவோமோ என்று மலர்களோ வருந்துவது இல்லைதானே? வீழ்ந்த அருவிதான் அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவ நதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள்தான் இறைவனடி சேர்கிறது. நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவும் நிலையில்லை என்பது தெரியுமல்லவா? எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருத்தப்பட தேவையில்லை. இங்கு உள்ளவர்களுக்கு விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் உன்னை நீ நிரூபித்து கொள்ளவும் முடியாது. சிலர் உன்னை திமிர் பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்று வசை பாடிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் அற்புதமானவர், நல்ல எண்ணம் கொண்டவர் என்று பாராட்டி கொண்டும் இருக்கலாம். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நீ யார் என்பது உனக்கும் எனக்கும் தெரிந்தால் போதும். உன் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து நட. வேறு எதற்காகவும் யாருக்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளில் இருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் கூட எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு தேவையற்ற விஷயங்களை அழித்துவிடு. மற்றவர்கள் என்ன கூறினாலும் அது உன்னை பற்றிய அவர்களின் கருத்து. அது உன் வாழ்விற்கு ஒருபோதும் பயன்பட போவதில்லை. உன்னை பற்றிய உன் கருத்து என்ன என்பதுதான் உன் வாழ்க்கையை மேம்படுத்தும். நீ யார் என்பதை நீயே உணர வேண்டும். நீ நல்லவரா இருந்தாலுமே கூட இந்த உலகில் நீ கெட்டவர் என்றுதான் கூறும். உன்னை நீ யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இன்று முதல் மற்றவர்களின் பேச்சுக்கு அத்தனை மதிப்பு தந்து கொண்டிருக்காதே. அதை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. என் பிள்ளை யார் எப்படி என்று இந்த அப்பாவிற்கு தெரியும். நீயும் நானும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு என்ன வேலை? என்னை நீ சார்ந்திரு, என்னை மட்டுமே சார்ந்திரு. உன் வாழ்விற்கு தேவையானதை நான் உனக்கு தருகிறேன். இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, எவன் ஒருவன் என்னை நினைத்து தியானம் செய்கிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுள் முழுமையாக இருந்திருக்கிறான். இப்படிப்பட்டவன் என்னை நினைக்கும் ஒருவன் பயப்படக்கூடாது. குழந்தையே, நீ அப்படிப்பட்ட என் பிள்ளை. நீ பயந்து கொண்டே இருப்பதில் அர்த்தமே இல்லை. இதுவரை நடந்தவற்றையும் பேசி நீ கேட்ட வார்த்தைகளையும் எல்லாவற்றையும் மறந்துவிடு. இன்று முதல், இந்த நொடி முதல் புதிதாக பிறந்ததாக எண்ணிக்கொள். உனது வாழ்க்கைக்கு புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு சந்தோஷத்தை நிரப்பப் போகிறேன். உனது கவலைகள், கஷ்டங்கள், தோல்விகள், ரணங்கள், வலிகள் என்று எல்லாவற்றிற்கும் மாறாக அதிர்ஷ்டம், வெற்றி, உழைப்பு, அதற்கான பலன்கள் என்று மகிழ்ச்சியை உனக்கு தரப்போகிறேன். எது நடந்தாலும் என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருக்கும் நீ இனிமேல் நன்றி என்று அதையும் சேர்த்து உச்சரிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையை புதிதாக மாற்றப் போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் புதிதான அனுபவங்களை சந்திக்கப் போகிறாய். நல்ல மாற்றங்களை கண்கூடாக பார்க்க போகிறாய். நடந்தவற்றை எல்லாம் மறந்துவிடு. தோல்விகளை எல்லாம் இனி தூக்கி எறிந்துவிட்டு புதிய கோணத்தில் புதிதாக வாழப்போகிறாய். நீ ஏங்கிய நல்ல காலங்கள் இனி ஒவ்வொன்றாக வரப்போகிறது. நீ ஏங்கி எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகள் இனி உன் வாழ்விலும் நடக்கத்தான் போகிறது. அதற்கான நல்ல அறிகுறிகளையும் நான் இப்பொழுதே உனக்கு காண்பித்தும் விட்டேன். எல்லாம் மாறப்போகிறது. உன் வாழ்வில் நீ நினைத்தபடி எல்லாம் மாறத்தான் போகிறது. நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. நல்ல காலம் வரும்போது கண்களை கசக்கிக் கொண்டு நிற்காதே. கவலைகளை மனதில் நினைத்து கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் கலைத்துவிட்டு இந்த நொடி முதல் மகிழ்ச்சியாக மட்டுமே இரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடே இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.